திருச்சியில் பழைய பட்டுப்புடவை பணமாகிறது. ஐநூறு முதல் ஐந்து லட்சம் வரை உடனடி பணம் வழங்கப்படும். உரிமையாளர் கதிரேசன் பேட்டி. திருச்சி தில்லைநகர் பத்தாவது குறுக்கு தெரு மேற்கு விஸ்திரிப்பு பகுதியில் ஸ்ரீ காஞ்சிபுரம் பட்டு சென்டர் என்ற பெயரில் நிறுவனம் இயங்கி வருகிறது. இந்த நிறுவனத்தில் பழைய கிழிந்த பட்டு புடவைகளுக்கு ரூபாய் ஐநூறு முதல் ஐந்து லட்சம் வரை உடனடியாக பணம் கொடுத்து வாங்கப்படுகிறது. வாடிக்கையாளர்கள் வர இயலாத பட்சத்தில் போன் செய்தால் வீட்டிற்கே வந்து புடவை வாங்கப்பட்டு அதற்கான தொகையும் தரப்படுகிறது. தமிழகத்தின் செல்ல புடவை என அழைக்கப்படும் காஞ்சிபுரம் பட்டு அந்த பட்டை உடுத்தும் போது அந்தஸ்து வெளிப்பாடு என பலரும் சொல்வார்கள். குறிப்பாக தமிழகத்தில் ஆரணி, தர்மாவரம், திருபுவனம், சின்னாளம்பட்டி என்று பல இடங்களில் பட்டு நெசவு நடைபெற்றாலும் காஞ்சிப்பட்டின் தனித்தன்மைதான் பெரிதாக பேசப்படுகிறது. ஏனென்றால் காஞ்சிபுரம் பட்டு நெசவில் தூய மல்பெரி பட்டு நூல் மற்றும் தூய தங்க வெள்ளி ஜரிகை நூல் பயன்படுத்துவதால் காஞ்சி பட்டு இன்றளவும் முதலிடத்தில் இருக்கிறது. அப்படி நெய்யப்படும் பட்டு புடவையை அதிக விலை கொடுத்து வாங்கி ஆசை ஆசையாக கட்டி பல வருடங்கள் உபயோகித்த பிறகு அதை கிழிந்தாலும் தூக்கி போட மனமில்லாமல் வீட்டில் வைத்திருப்பவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. திருச்சி தில்லைநகர் பகுதியில் இயங்கும் ஸ்ரீ காஞ்சிபுரம் பட்டு சென்டர் நிறுவனத்தில் உங்கள் பட்டு புடவையை கொடுத்தால் நீங்கள் எதிர்பாராத விலைக்கு வாங்கிக் கொண்டு உடனடியாக பணம் தருகிறார்கள். இது குறித்து நிறுவனத்தின் உரிமையாளர் கூறுகையில், திருச்சியில் பழைய பட்டு புடவைகளை நாங்கள் அதிக விலை கொடுத்து வாங்கி வருகிறோம். நீங்கள் வைத்திருக்கும் பட்டு புடவைகள் விலை போகுமா போகாதா என நீங்கள் யோசிக்க வேண்டாம். உங்களால் எங்கள் நிறுவனத்திற்கு வர முடியவில்லை என்றால் தொலைபேசி எண்ணிற்கும் பழைய பட்டு புடவைகளை வாட்ஸ்அப்பில் புகைப்படம் எடுத்து அனுப்பினால் போதும். நாங்கள் அதற்கான விலையை உடனே உங்களிடத்தில் சொல்லிவிடுவோம். எங்களது நிறுவனம் இந்தியா முழுவதும் உள்ளது. நீங்கள் போன் செய்து உங்கள் செலெக்ஷனை மட்டும் அனுப்பினால் போதும். நாங்கள் வீட்டிற்கு வந்து பட்டு புடவைகளை டெஸ்ட் செய்து அதற்கான மதிப்பையும் சொல்லிவிடுவோம். இந்த தொழிலை தாத்தா, அப்பா, நான் என தலைமுறை தலைமுறையாக இந்த தொழிலை செய்து வருவதாக தெரிவித்தார்.
வணக்கம் சார். ஸ்ரீ காஞ்சிபுரம் பட்டு சென்டர் நம்ம திருச்சியில் பர்மனன்ட் ஷாப் வந்து தில்லை நகர் வெஸ்ட் சனா மருத்துவமனை அருகில் உள்ளது. நம்ம பட்டு சாரி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் புடவைலாம் ஒவ்வொரு புடவையும் ஒவ்வொரு வேலைசனாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு புடவைக்கு தகுந்த வெள்ளி ஜருகை இருக்கும், பார்டர் சின்னதாக இருக்கும், பெருசாக இருக்கும். நீங்கள் டைரெக்டாக நம்ம ஷாப்புக்கு வந்து ஜஸ்ட்டு வேலைசனை தெரிஞ்சு உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை நீங்கள் வாங்கிட்டு போகலாம். பட்டு புடவை வந்து ஓல்டு பட்டு சாரி கிழிஞ்சிருக்கு, இது வந்து எப்படி எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களான்னு நினைக்காதீங்க. ஒரிஜினல் பட்டு சாரி அனைத்துமே நாங்கள் எடுத்துகிட்டு சரிங்களா பேமெண்ட் கொடுத்துருவோம். இது இல்லாமல் இந்தியா முழுக்க நமக்கு ஸ்டாப் இருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் triple nine four nine six zero eight one zero இந்த நம்பருக்கு நீங்கள் புடவையை சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் புடவையை பார்த்துட்டு எஸ்டிமேட் சொல்லிடுவோம். எஸ்டிமேட் சொல்லிவிட்டு உங்களுக்கு ஜிபேயில் பணம் பண்ணிடுவோம். இது மட்டும் இல்லாமல் நாங்கள் நிறையா டெக்ஸ்டைல்ஸ் கடையில் வந்து ஸ்டாக் புடவை, டேமேஜ் புடவை எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜஸ்ட்டு ஃபோன் பண்ணி உங்கள் லொக்கேஷன் சொன்னால் போதும், நம்ம ஸ்டாஃப்ஸ் வருவாங்க, அங்கேயே வேலை செஞ்சு சொல்லிடுவாங்க. நம்மள்ட்ட நீங்கள் புடவை கொடுக்கணுங்கிற கம்பல் கிடையாது, சரிங்களா? எஸ்டிமேட் சொல்கிறோம், உங்களுக்கு ஓகேனா அங்கேயே பேமெண்ட் கொடுத்துட்டு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம். புடவை, வேஷ்டி, பட் பட்டு புடவை அனைத்துமே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு.